என்னுள் இருந்து இயக்கியும் நோக்கியும் தன் அருள் விளைகின்ற ஆற்றலை இன்னும் என்னும் பாய்ச்சி பாவம் போக்கி பக்குவத்தை ஊக்குவிக்கும் போச்சல் ஒழிவில்லாதோன் தாள் நந்தனை என்ற சித்தர் ஒப்ப அனைத்து சித்தர்களின் தொகுப்பாக இருக்கக்கூடிய நமது குருமகானை நாம் அனைவரும் வணங்கிக் கொள்வோம். மனைவி நல வேட்பு நாள் அன்னை லோகாம்பாளின் நூற்றி பத்தாவது பிறந்த தினத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த விழா திருவண்ணாமலையில் நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் அவையை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய தம்பதியர் அனைவர்களுக்கும், முதிய தம்பதியர், நடுத்தர தம்பதியர், இளைய தம்பதியர், வருங்காலத்தை நோக்கிக் கொண்டிருப்பவர்கள், வாழ்க்கக்கூடியதாக வந்திருக்கக்கூடியவர்கள் அனைவருக்கும் ஒரு கருத்தை மட்டும் சொல்லி எனது கவியை படித்து நான் நிறைவு செய்திருக்கிறேன். வரதட்சணை வாங்குவது, தத்தம் கொடுத்தல், தாரை வார்த்து கொடுத்தல் என்பதை பற்றி குரு அவர்கள் எழுதிக்கூடிய கவி. மணவனை மனதினை நிகழும் போது மகள் தன்னை பெற்றோர் நின்று கணவன் என்ற ஒருவனுக்கு கையினில் நீரை வார்த்து பணம் அதை தந்தோர் பெற்றோர் பலர்கான தத்தம் செய்வர் குணமதின் நிலை கண்டோரும் குற்றம் என்று கூறவில்லை. இந்த குணமதின் நிலை கண்டோர் அப்படின்னா நம்ம எல்லாம் கல்யாணத்துக்கு போயிருக்கிறோம், மார்க்கத்துக்கு நல்ல குணத்தோடு போயிருக்கோம். நாம இது தப்புன்னு சொல்லியிருக்கிறோமா அப்படின்னா சொல்ல வழிகள் சாப்பிட்டு தவிர இந்த மாதிரி தத்தம் கொடுத்த தாரை வார்த்தை என்பது தவறு. ஒரு தத்தம் கொடுத்த தாரை வார்த்தை என்று சொன்னால் அப்போது அவங்க கை கழுவி விட்டோம் என்று அர்த்தம். ஆனா தாய் வீட்டு போய் வர வரைக்கும் அந்த பெண்ணுக்கு உரிமை இருக்கிறது, அவ்வாறு செய்வது தவறு என்று சுட்டி காட்டியவர் நம்முடைய குருமகான். நினைவில் கொள்ள வேண்டும். அப்போ இரண்டாவது இறைவனாக குரு பெண்களை நியமிக்கிறார். இந்த பிரபஞ்சத்தை தோற்றுவிப்பது, இந்த உலகத்தை ஏற்பாடு செய்வது, இந்த உலக மக்களை வாழ்வித்துக் கொண்டிருப்பது, உயிர்கள் உயிர்த்துக் கொண்டிருப்பது, இவ்வாறு கூடிய இந்த உலகத்தில் அனைத்தையும் துய்க்கவும் ரசிக்கவும் மனித குலம் வேண்டும் என்பதற்காக பெண்மையை இரண்டாவது இறைவனாக அந்த இறைவனை தோற்றுவித்தது என்று கூறியிருக்கிறார் நமது குரு. அவ்வாறு கூடிய அவருடைய மனைவியுடைய அன்னை லோகாம்பாளுடைய நூற்றி பத்தாவது பிறந்த தினத்தை ஜெயந்தி விழாவாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அது பற்றி சிந்தனையில் எழுந்த ஒரு கவியை நீங்கள் படித்து நான் நிறைவு செய்து கொண்டிருக்கிறேன். வாழ்க வளமுடன். மனைவி நல வேட்பு நாள் வேட்பு விழா. திரு அண்ணாமலையில் திருவிழாதான், திரு அண்ணாமலையில் திருவிழாதான் திவ்ய சேத்திர அருள் விழா, அன்னை லோகாம்பாள் ஜெயந்தி விழா, ஆன்மீக ஏற்கும் குருவின் விழா, இல்லறம் போற்றும் இன்ப விழா, இல்லறம் போற்றும் இன்ப விழா, ஈருயிர் இணையும் காந்த கலப்பு விழா. இன்னைக்கு நடந்தது காந்த கலப்பு விழா. ஏற்கனவே நமக்கு நடந்தது திருமணம், இப்ப இன்னைக்கு நடந்தது காந்த கலப்பு விழா. உள்ளத்தில் உள்ளம் உறையும் விழா. அவங்க கண்ணையே பாருங்க, நீங்க அவங்க கண்ணையே பாருங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைப்பது அவராகவும் அவர்கள் நினைப்பது நீங்களாகவும் மாற சாத்தியக்கூறு இருக்கிறது என்ற அந்த வரி உள்ளத்தில் உள்ளம் உறையும் விழா என்று வருகிறது. ஊரிலும் இன்ப காதல் விழா. காதலிச்சு கல்யாணம் பண்ணி போறாங்க, ஆனா கல்யாணம் பண்ணிட்டு காதலிக்கிறது இப்பதான். அது இங்கே வரியாக வந்திருக்கிறது. எண்ணத்தை கொள்ளை கொள்ளும் இனிய விழா, ஏற்றம் முன்னேற்றம் பெருக்கும் விழா, ஐக்கியம் அது சௌபாக்கியம் என கொள்ளும் விழா, ஐக்கியம் அது சௌபாக்கியம் என கொள்ளும் விழா, ஒற்றுமை சொன்ன குருவின் விழா, அவ்வையின் அறத்தை பொருத்தும் விழா. அவ்வையின் அறநெறிதான் இங்கே போதனையாக இன்று முழுவதும் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற வரையும் இங்கு வந்திருக்கிறது. இப்ப எழுதுல இது ஏற்கனவே வந்துட்டு பாரு. ஆனா இன்னைக்கு அவர் நவஜோதி ஐயா, ஒரு ஜோதியே நமக்கு ரொம்ப பிரகாசம். அவர் காமிச்சிட்ட நவஜோதி ரொம்ப பிரகாசம். அந்த பிரகாசத்தில் நீங்கினோம், அது சிறப்பாக இருந்தது. அஃதே மனைவி நல வேட்பு விழா. அன்பும் அரணும் பெறுவோமே, அருள்தந்தை பாதம் பணிவோம், அன்னையை வாழ்த்தி அடிபணிவோம், ஆனந்த உற்சாகம் அடைந்து உய்வோம், இல்லறம் அது நல்லறம் என நிறைவு காண்போம். வாழ்க வளமுடன். இந்த வாய்ப்பை நல்கிய நிர்வாகத்திற்கும் அனைத்து விகாரம் செய்வதற்க அனைத்து அன்புள்ளவர்களுக்கும் இக்கவியை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் குரு நிலைக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க்கை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.
ஐயாவுடைய கவிதை வரிகளுக்கு நன்றி பாராட்டி சிறப்பு தம்பதிகளாக.